எல்லாம் ரெடியா எடுத்து வச்சிருக்காளா? போய் பாப்போம். துளசி எல்லாம் எடுத்து வச்சிட்டியா? ஆ எல்லாம் ரெடியா இருக்கு. சின்ன பொண்ணு அத்தை எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் தண்ணி ஊத்த ஆரம்பிச்சிடலாம்.
ஏ லட்சுமி, பரவாயில்லையே கிளம்பி வந்துட்டியே.
ஆமா அம்புஜம், அங்கதானே வச்சு நடக்கும். ஆட்கள் வந்ததுக்கு அப்புறம் சேலையெல்லாம் உடுத்திட்டு இருக்க முடியாது பாத்தியா? அதான் போடு போடுன்னு சேலையை கட்டி ரெடி ஆயிட்டேன்.
சடங்கு சுத்ததுக்கு புட்டு களி எல்லாம் அங்க ஒரு ஓரமா எடுத்து வச்சு மூடி வச்சிருக்கேன் பாத்தியா?
ஆமா, நான் அதை அடுக்காலையில கொண்டு போய் வச்சுட்டேன். யாரும் தட்டிக்கிட்டி விட்டுறக்கூடாது பாத்தியா?
அப்படியா? சரி சரி லட்சுமி, சின்ன பிள்ளைல எதுவும் தெரியாம தட்டி விட்டுறக்கூடாது.
சின்ன பொண்ணு எல்லா பொருளும் கரெக்டா வாங்கியிருக்காளா எப்படி?
எல்லாமே நான் தானே வாங்கி கொடுத்தேன், எல்லாம் கரெக்டா இருக்கு. நேத்து கூட போய் ஒரு வாட்டி செக் பண்ணேன், தாம்பளம்லாம் கரெக்டா எடுத்து வச்சுட்டு தான் வந்திருக்கேன்.
சரி அம்புஜம், எனக்கு தான் அவ வீட்டில் போய் பார்க்கறதுக்கு நேரமே கிடைக்கல பாத்துக்க. மாடை பார்க்க குளிப்பாட்ட அதை ஒரு ஓரமாக கட்டி போட்டு இந்த பின்னாடி இருக்கிற இடத்தெல்லாம் ஒதுங்க வைக்கணும் பாத்தியா? அதுலயே எனக்கு வேலை போயிருச்சு.
சரி, அதை பத்தி என்ன இருக்கு, நான் எல்லாம் எடுத்து வச்சு கொடுத்து தான் வந்தேன். இப்போ ஒரு போன் அடிச்சு அவளை கிளம்பிட்டியா என்னன்னு கேட்கணும்.
ஆமா, இருபத்தோரு தட்டு என்ன, இருபத்தோரு தட்டி தூக்குறதுக்கு ஆளுல இருக்கா என்ன?
எல்லா சின்ன பிள்ளைகளையும் அங்கதான் போக சொல்லியிருக்கு. சின்ன பிள்ளைகள் கையில ஆளுக்கு ஒவ்வொரு தட்டா கொடுத்து கொண்டு வர சொல்ல வேண்டியதுதான், வேற என்ன செய்ய?
சரி அம்புஜம், நம்மள தண்ணி ஊத்தணுமா?
நான் தண்ணி ஊத்தல லட்சுமி, நம்ம ரெண்டு பேரும் ஊத்த வேண்டாம். நம்ம ரெண்டு பேரும் இந்த பிள்ளைல அம்மா அம்மான்னு கூப்பிடுது. அம்மா ஸ்தானத்துல இருந்துட்டு தண்ணி ஊத்தவா? தண்ணி ஊத்துறது சடங்கு சுத்துறதெல்லாம் அந்த கீரை சின்ன பொண்ணு இப்படி அத்தை மாதிரி விட்டா விட்டுருவோமே, பாத்துட்டு போட்டும்.
அது என்னவோ சரிதான். சரி துளசி, நீ இப்படி நின்னுட்டே இருக்காத, வேலையெல்லாம் முடிச்சிட்டல்ல, போய் டக்குன்னு சேலையை உடுத்தி ரெடியாவு.
ஆமாம்மா, அதை எல்லாம் எடுத்து வச்சு கொடுத்துட்டோம். மாறி ஏதாவது கேட்டவனா நான் கொடுத்துக்கிறேன், நீ போய் சேலையை மாத்தி ரெடியாவு.
ஆ சரிங்க அம்புஜம்மா. ஏன் அம்புஜம், வரவையெல்லாம் அந்த பிள்ளைக்கு முட்டை நல்லெண்ணெய் இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்கிட்டு வருவாவுல்ல. வாங்கிட்டு வர பொருளெல்லாம் யார் யார் என்ன கொண்டு வராங்கன்னு கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோனே. போவையில அவங்க கொண்டு வந்த பையிலேயே ரெண்டு ரெண்டு போட்டு எடுத்து கொடுக்கணும்.
ஆ ஆட்டு மாதிரிலாம் நான் பாத்துக்கிறேன்.
எனக்கு யார் என்ன கொண்டு வராவோ என்னன்னு தெரியாது, ஞாபகமும் வச்சுக்க முடியாது. அதான் உன்கிட்ட சொல்லி வைக்கேன். எப்படியும் போவையில நம்மகிட்ட சொல்லிட்டு தான் போவாவோ. அப்போ கூப்பிட்டு அவங்கவுங்க கையில் கொடுத்து விட்டுருமா.
ஆ சரி லட்சுமி, எனக்கு இனிமே என்ன வேலை இருக்க போகுது? எல்லாம் சின்ன பொண்ணு கீதா, சின்ன பொண்ணு மாமியா, உன் அம்மா, ஆச்சி இவங்கெல்லாம் மற்ற வேலையெல்லாம் பாத்துக்குவாவோ. நான் வெளியில நின்று வர வேலையெல்லாம் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு என்ன பொருள் கொண்டு வரவளோ அதை வாங்கி வச்சுட்டு போவையில ரிட்டர்ன் கொடுத்து விட்டுறேன்.
ஆ சரிம்மா, அதை நீ பார்த்துக்க. மாறி இந்த பிள்ளை கையில் துட்டு கொடுக்குற கவரெல்லாம் காருக்கிட்டே அபிக்கிட்டே சொல்லியிருக்கேன். ஒரு பை கொடுத்து வச்சிருக்கேன் வாங்கி வைக்க சொல்லி. இவனுங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் சூதுவாக தான் இருப்பாளோ பத்தியா, அதான் இந்த பிள்ளைகள்கிட்ட சொல்லியிருக்கேன்.
ஆட்டோ லட்சுமி, அப்ப பாத்துக்கலாம். காப்பி போட்டு வச்சுட்டேன், அங்க உன் வீட்டுல கொண்டு வந்து வைக்கேன். யார் யார் வரவளோ கொஞ்சம் ஊத்தி கொடுப்போம், நைட்டு தானே சாப்பிடணும். அது வரைக்கும் காப்பி குடிச்சிட்டு இருப்பாவோல்ல.
ஆ சரி அம்புஜம், சரி வா, நானும் சேர்ந்து ஊற்றி கொடுக்கேன் எல்லாருக்கும்.
ரேகா இருந்துக்கு என்னமா, வந்த ஆட்களெல்லாம் கவனிக்கணும் பாத்தியா?
ஆமா, இப்போ எல்லாரும் வந்துருவாங்க. ரேகா பெசாட்டி உட்காந்துரு. ஏன் இப்படி நின்றுக்கிட்டே இருக்க? கால் வலிக்கலையா உனக்கு?
இல்ல லட்சுமி அம்மா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. என்ன ஒரு மாதிரி இருக்கு? எல்லாரும் வருவாங்கல்ல, என்னைய தான் பாப்பாங்க.
உன்னைய ஒண்ணும் செய்ய மாட்டாங்க, பயப்படாத. தண்ணி ஊத்தி நல்லா அழகா புடவெல்லாம் கட்டி நீ எப்படி இருப்பேன்னு பாரேன்.
ஆமா ரேகா, உனக்கு நல்ல புது சேலையெல்லாம் கட்டி நல்ல நகை போட்டு உன்னைய அழகா ஆக்கி வைப்பாவோ.
நீ நல்லா ஜாலியா இருக்கலாம். அதை விட்டுட்டு உனக்கு தானே ஃபங்க்ஷன் எடுக்கு பயந்துட்டு இருக்க. சரி, உன் கூட யாரையாவது உட்கார சொல்லலாம்னு பார்த்தா Poomari சோனி அப்படி எல்லாரும் கிளம்பி சின்ன பொண்ணு வீட்டுக்கு போயிருவாவோ. அங்க இருந்தாலும் எல்லா பொருளும் எடுத்து வரணும். அதனால அவ வந்ததுக்கு அப்புறம் உன் கூட இருப்பா. உடனே பெசாட்டி ஈரிங்க.
ஆமா, அங்கேயும் இங்கேயும் நடக்கக்கூடாது, வெளியில வந்து எட்டி பார்க்க கூடாது. இப்ப ஆட்கள் வந்துட்டுனா உன்னைய தான் தேடி வருவாவோ பாக்குறதுக்கு. பெசாட்டி இங்கேயே உட்காந்துருக்கணும்.
வீட்டு போட்டுட்டா வா சோனி போவோம்.
தூர பேரு என்கிட்ட பேசாத.
ஏன் மூஞ்சி இப்படி குரங்கு மாதிரி வச்சுட்டு வர? நல்லதா சிரிச்சிட்டு வாயேன்.
ஷால் குத்துறதுக்கு ஒரே ஒரு ஊக்கு கேட்டேன் தந்தியாட்டி நீ.
சுவானிமா ஒரு ஊக்குதாம இருந்துச்சு, அது இந்த பிரிட்ஜ் மேல நான் தேடி கண்டுபிடிச்சு எடுத்தேன். நீ இப்படியே வா சோனி, இதான் நல்லா இருக்கும் உனக்கு.
இப்படியே வாரேன், அம்மா என்னை அறுத்து கிழிச்சேன்னு வையேன், உனையே தான் சொல்லி கொடுப்பேன்.
ஆ அம்மா ஏதாவது சொன்னா நான் பாத்துக்கிறேன். சின்ன பொண்ணு அத்தா அப்படியே போன் அடிச்சிட்டாங்கட்டி வா போவோம்.
நேரமாகிட்டே இருக்கு. எவ்வளவு நேரம் தான் இன்னும் இந்த மேக்கப்பை போட்டு முடிப்பான்னு தெரியல. ஒரு ஆள் நம்மளையும் மதிச்சு ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு கூப்பிட்டா கூப்பிட்டு நேரத்துக்கு போய் நிக்க வேண்டாமா? அந்த சேலையை சுத்துறா சுத்துறா ஏழு மணி நேரமா சுத்துறா. மூஞ்சிக்கு ஒவ்வொரு பவுடரையா கலர் கலரா போட்டு கண்ணாடி முன்னாடி எம்புட்டு நேரமா தான் நிக்கா. நம்மளையும் இந்த பெட்ரூம்குள்ள விட மாட்டுக்கா. கதவை அடைச்சுக்கிட்டு உள்ள என்னதான் இவ்வளவு நேரம் செய்வாளோ தெரியல. ஏ கீதா, எவ்வளவு நேரம் நான் இங்கேயே உட்கார்ந்துருப்பேன்? கதவை தர.
எதுக்கு இப்படி அலறிக்கிட்டே இருக்கீங்க? கிளம்பி வர வேண்டாமா?
பெட்ரூம் கதவை அடைச்சு போட்டு கிளம்புவேன்.
ஆமா, மாறி உங்களை உள்ள விட்டா கண்மை காஜல் மஸ்காரா இதெல்லாம் போடையில உசுரை எடுப்பீங்க. கிளம்பி வா கிளம்பி வானே. பதட்டத்துல சரியா போடாம தப்பா போட்டோம்னா மூஞ்சி பியாய் மாதிரி ஆயிரும். மாறி அதை கடந்து யார அழிச்சிட்டு கிடக்கா?
நேரம் ஆகிக்கிட்டே இருக்கு. சடங்கு உனக்கா இல்ல அந்த பிள்ளைக்கா?
கிளம்பியாச்சு, வாங்க போவோம். ஆமா, நீங்க கிளம்பலையா?
போதும் போதும். ஷர்ட்டையும் பேண்டையும் போட்டு கிளம்பி தானே இருக்கேன். பார்த்தா எப்படி தெரியுதான்?
எந்த நேரமும் இதே கோட்டை சூட்டு தானே. ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரும்போது ஒரு வேட்டி சட்டை இல்லைன்னா என் சேலைக்கு மேய்ச்ச ஒரு நல்ல ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டு வர வேண்டியதானே.
உன் சேலைக்கு மேய்ச்சா நான் போடணுமா? எனக்கு என்ன எடுத்து வச்சிருக்கியா?
ஆ, நான் எங்க எடுத்து வச்சிருக்கேன்? பீரோல தேடி பார்க்கணும்.
பீரோல இருக்க துணியை தான் எடுத்து போட்டிருக்கேன். பேசாம வா.
இந்த மனுஷன்ட்ட ஒண்ணு சொல்ல வழி இல்ல.
என்னமோ இவன் நம்மளுக்கு எடுத்து கொடுத்து நம்ம போடாம வர மாதிரிலாம் பேசுறா.
எம்மா தேங்காயெல்லாம் நல்லா மஞ்சள் தடவி வைக்க சொன்னேனே, எடுத்து வச்சியா? ஆ ஆமா மைனி, நல்லா மஞ்சள் தடவி அஞ்சு தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன். நல்ல வேளை நானும் தேங்காய்லாம் வெறும்னா எடுத்து வச்சிருந்தேன் பாத்துக்கிடுங்க. நீங்க சொல்ல போய் தான் மஞ்சள் தடவி எடுத்தேன், இல்லைன்னா அப்படியே வெறும்னா வச்சிருப்பேன். மஞ்சள் தடவணும்ல, ஒரு விசேஷத்துக்கு போனா நல்லா தேங்காயெல்லாம் மஞ்சள் தடவி தான் கொண்டு போகணும். மறந்தே போயிட்ட மைனி, என்ன செய்ய? மருமவனே, உங்களை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு. திடு திப்புன்னு போன் போட்டு சின்ன பொண்ணு எல்லா ஜாமாவும் வாங்கி வைக்க சொல்லி எல்லாம் கொண்டு போறீங்க பாத்தீங்களா? இந்த மனசுலாம் யாருக்கு வரும்?
ரொம்ப நாளா அந்த பொண்ணுக்கு ஏதாச்சும் செய்யணும்னு தோணிட்டே இருந்துச்சு அத்தே. சின்ன பொண்ணு முன்னாடியே என்கிட்டலாம் சொல்லுவா, அந்த பிள்ளைங்களுக்கு யாரும் கிடையாது, நம்ம தான் எல்லாம் பார்க்கணும்னு.
நீங்க மகராச அப்பு ரெண்டு பேரும் பதினாறு பெற்று பிள்ளை குட்டியோட பெருவாழ்வு வாழணும். என் மவனுக்கு இந்த வாழ்த்தையே போதுமே, வேற என்ன வேணும்? இது போறாதா?
மைனி, உங்களையும் சொல்லியே ஆகணும். நீங்களும் நல்ல பிள்ளைய வளர்த்துருக்கீங்க மைனி. பாருங்க, உங்க மகன் இவ்வளோ தூரத்துக்கு செய்கிறாரு. ஆனால் நீங்கள் எதுவுமே சொல்லலை பார்த்தீங்களா? நல்லபடியாக செஞ்சுட்டு போட்டும், நல்லபடியாக நடக்கட்டும் தானே இருக்கீங்க.
ஆமா மாறி இருக்க வேலையெல்லாம் அவங்க தானே செஞ்சு பார்த்துருக்காவோ.
உண்மையை சொல்ல போனால் எனக்கு உங்கள் மேலே எப்பயும் தனி மரியாதை உண்டு.
சரி வாங்க, நல்ல நேரம் முடியதுக்குள்ளேயும் ஆளுக்கு ஒரு தட்டை தூக்கிட்டு போவோம்.
சின்ன பொண்ணு மாமியார் பாராட்டினாலும் ஏற்றுக்கிடவே மாட்டாவோ. எப்படி பேச்சு மாத்திராவோ பாத்தியாம்மா?
வெளியில சின்ன பிள்ளையெல்லாம் நிக்கி காப்பி போட்டு தரட்டான்னு கேட்க வேண்டாங்குதுவோமா.
இருக்கட்டும் மைனி, அங்கே காப்பியெல்லாம் போட்டு ரெடியாக வச்சிருக்காவோ. போன உடனே சீரெல்லாம் எடுத்து வச்சுட்டு காப்பி குடிச்சிட்டு அந்த பிள்ளைக்கு தண்ணி ஊற்ற வேண்டியதுதான்.
சரிம்மா, அங்க எல்லாம் இருக்கா? சரி வாங்க போவோம்.
ஏம்மா எல்லாரும் வந்தாச்சு, கிளம்புவோமா?
ரெண்டு பேரும் பார்க்கல என்ன அழகா இருக்கீங்க. சோடி பொறுத்த அம்சமா இருக்கு. வீட்டுக்கு வந்ததும் முதல்ல முளத்தை உப்பெல்லாம் வச்சு சுத்தி போடணும். என் பேரன் பேத்தி மேல எத்தனை பேர் கண்ணு விழ போதோ தெரியல.
<laughs>
மாமா மாமா எல்லாரும் நில்லுங்க, வெடி வச்சிருக்கேன். ஆ முடிஞ்சிருச்சு, இப்ப போங்க.
மானூத்து மந்தையில மாங்குட்டி வெத்த மயில பட்டப்புள்ள பிறந்ததுன்னு ஒலிகாட்டில் கூங்குயில.
வாங்க வாங்க எல்லாரும் உள்ள வாங்க.
அம்புஜக்கா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தம்பி, வாங்கய்யா.
எல்லாரும் இங்க பாருங்க.
தம்பி நீ நல்லா அழகா எடு.
நல்லாதாக்கா எடுப்பேன், இங்க பாருங்க. ஆ எடுத்தாச்சு.
எல்லாரும் உள்ள கொண்டு போங்க. சின்ன பொண்ணு எல்லாத்தையும் உள்ள கொண்டு போய் அந்த விளக்கு முன்ன வைமா.
ஆ ஆட்டும்க்கா.
துளசி கிளம்பிட்டியா?
ஆ கிளம்பிட்டேன் அம்புஜம்மா.
சரிம்மா, எல்லாரும் வந்துட்டாவோ. வந்தவங்களெல்லாம் வான்னு கூப்பிட்டு இருக்க வைமா.
ஆ சரிங்க அம்புஜம்மா, இந்த போறேன்.
அக்கா என்ன ரேகா, என்ன வேணும் சொல்லு, நான் எடுத்து தரேன். அக்கா அக்கா போயிட்டா.
ஆமா அக்கா எல்லாரையும் கவனிக்க வேண்டாமா? இன்னைக்கு பூரா நாங்கள் தான் உங்க கூட இருப்போம்.
உனக்கு என்ன வேணாலும் எங்க கிட்ட தான் கேட்கணும்.
என்ன வேணும் ரேகா?
ஒண்ணு வேணாம். சின்ன பொண்ணு கீதா ரெண்டு பேரும் நல்லா அழகா இருக்கீங்க டி. சேலையெல்லாம் நல்லா ஒத்தையிலே கட்டிட்டேனே.
எங்க அம்மா கட்டி விடுச்சுக்கா.
ரெண்டு பேரும் இப்பதான் புதுசா கல்யாணமான புது பொண்ணு மாதிரி இருக்கீங்க. போங்கக்கா, வெக்கமா வருது.
கீதாக்கா காதுல போடுவாங்க ஜிமிக்கி, நீ ஒரு மினிக்கி.
உன்னை விட கொஞ்சம் அழகா இருக்கேன்னு போறாம.
ஆமா பொறாம பட்டுட்டாலும் அது உங்களை பார்த்து. நோ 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 நெவர், அது என்னைக்குமே நடக்காது.
இன்னைக்காவது பொம்பளை மாதிரி வாயை அடக்கிட்டு அமைதியா இரு. என்கிட்டயே வாயை புடுங்கிட்டு இருந்தேன்னு வையேன், அப்புறம் ஆளு இருக்குன்னு கூட பார்க்க மாட்டேன். குனிய வச்சு குமுறு குமுறு குமுறிடுவேன்.
என் நாலு முடி பாக்குறதுக்கு மட்டும்தான் நான் பொம்பளை மாதிரி இருப்பேன், மத்தபடி நான் ஆம்பளை.
அதான் ஊருக்கே தெரியுமே, நீ பண்ற குரலி வித்தெல்லாம் அப்படிதான் இருக்கு. ஏட்டிகளா ஒரு நல்ல நாள் பொழுது மாட்டி சண்டை போட்டு இருப்பீங்க. சேலையை கட்டியிருந்தா நல்லா அடக்கமான பொண்ணா பேசுங்க டி. ரெண்டு பேரும் பெஜாரி மாதிரி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காளுவோ.
சரிக்கா, எப்ப தண்ணி ஊத்தணும்?
சடங்கு பொண்ணா அழைச்சிட்டு போய் ஊத்த வேண்டியதான். பின்னாடி தான் தண்ணி எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். உமா வரலையா இன்னும்? மாசமா இருக்காளட்டி, அவ இந்த வேலையெல்லாம் செய்ய வேண்டாம். வெயிட் எல்லாம் தூக்க கூடாது பாத்தியா? நீங்கள் எல்லாரும் சேர்ந்து செய்யுங்க.
ஆ சரிக்கா.
ஏட்டி காரு எங்க அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு அலையிற? ஏம்மா என்னெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னு பார்த்துட்டு வந்தேன். ரொம்ப தான். என்னது ரொம்ப குறையனே? பொட்ட பிள்ளைய அடக்க உடக்கமா இரு, ஜங்கு ஜங்குன்னு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு அலையாத. வந்தவையெல்லாம் என்ன நினைப்பாவோ? சரிம்மா, ரேகாக்கு தண்ணி ஊத்தும் போது நானும் போலாமா? ஆமாட்டி, கூட போய் நில்லு. அந்த பிள்ளைக்கு தண்ணி ஊத்தி முடிச்ச உடனே நீதான் சின்ன பொண்ணு எல்லாரும் சேர்ந்து சேலையெல்லாம் கட்டி விட்டுருவாவோ. அடுத்தாப்புல நீ இருந்து மேக்கப் போட்டு விடு. நல்லா பூ வச்சு பவுடர் எல்லாம் போட்டு அலங்கரிச்சு விடு, சரியாம்மா? ஆ சரிம்மா, நான் பாத்துக்குவேன். சரிட்டி, எல்லாரும் வெளியில சேர் போட்டு உட்காந்துருக்காவோ. நான் அடுக்கலையில காப்பி ஊத்தி வச்சிருக்கேன், வந்தவி எல்லாருக்கும் காப்பி எடுத்து கொடு. ஆ சரிம்மா.
அம்மா காரு, உங்க அம்மா எங்க? இந்த பிள்ளை என்ன இப்படியே நிக்கி? ஏ காருணியா லட்சுமி எங்க?
ஆ வாங்க வடிவத்தை, காஃபி எடுத்துக்கோங்க.
காப்பி இருக்கட்டும், அம்மா எங்க?
எங்க அம்மா வெளியில தான் நிப்பாங்க.
நீ எங்க போற? அம்மா வந்தவங்க எல்லாருக்கும் காஃபி கொடுக்க சொன்னாங்க. காப்பி தான் நான் எல்லாருக்கும் கொடுக்கேன். இந்த இந்த பொருளை கொண்டு போய் எங்கேயாவது பத்திரமா வைமா. நான் கேட்கையில தா தங்க ஜாமான் இருக்கு, எங்கேயாவது வச்சுட்டு போயிட முடியாது பத்தியா? கையிலேயே வச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்க முடியாது. அதனால இதை எங்கேயாவது வையுமா, நான் அப்புறமா வாங்கிக்கிறேன். ஆ சரிங்க வடிவத்தை தாங்க, நான் வச்சுக்கிறேன். ஆட்டுண்டா காப்பியை தான் நான் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வரேன்.
ஓய் குதிரவாளு,
என்ன
என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிற? நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், ரொம்ப பரபரப்பா அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்க. மேடம் ரொம்ப பிஸியோ?
இல்ல, நீங்க வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆகும்போதே நான் பார்த்துட்டேன்.
ஓ, பார்த்துட்டு தான் மேடம் கண்டுக்காம போயிட்டீங்களோ?
ஆ எல்லாரும் இருந்தாங்க, எப்படி வந்து பேசுறது?
அது சரி.
அம்மா எங்க வீடு எப்படி இருக்கு?
ம், உன்ன மாதிரியே அழகா இருக்கு.
போதும் போதும், கிடைக்கிற கேப்லலாம் ஐஸ் வைக்கிறது.
<laughs> ஏய், நிஜமா தான் சொன்னேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட நெக்ஸ்ட் பார்ட் நாளைக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Queen bee cartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.